தமிழகத்தில் புதிதாக அரசியலில் ஈடுபட்டிருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமாக அவர் கட்சியை ஆரம்பித்து ஒரு வருட காலப்பகுதிக்குள் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கட்சியின் அடிமட்டத்தில், குறிப்பாக கிராம மட்டத்தில் தொண்டர்களிடையே பல்வேறு மோதல்கள் ஏற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவரொட்டிகளை ஒட்டுதல் மற்றும் ஏனைய விடயங்களின் போது இந்த மோதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதனை சமாளிப்பதில் விஜய்க்கு தற்போது நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனை தவிர பொது விவாதங்களில் விஜயின் தரப்பில் அல்லது விஜய் கட்சியின் தரப்பில் பங்கேற்கும் பல அரசியல்வாதிகள் வரலாறு தெரியாமல் திணறி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக பொது விவாதங்களில் அவர்கள் ஏனைய கட்சிகளிடம் தோல்வியடையும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அரசியல் பக்குவமின்மையே இதற்கான காரணம் என கூறப்படுகிறது. இதனை தவிர கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் விக்கிரவாண்டியில் மாநாட்டை நடத்திய விஜய் அதன் பின்னர் அரசியல் பணிகளை தீவிரமாக முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழும்பியிருக்கிறது. இதன் காரணமாக மண்டல மாநாடுகளை நடத்துவது குறித்து அண்மையில் ஆராயப்பட்டது. எனினும் அதற்கான காலம் போதாது என்ற காரணத்தை முன்வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கான ஆயத்தங்களை மேற்கொள்வதும் அதற்கு முன் மண்டல மாநாட்டை நடத்துவதற்குமான காலம் குறித்தும் இன்னும் விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. எனவே தமிழக வெற்றிக்கழக கட்சியின் தற்போதைய நிர்வாகம் தளம்பி போயிருப்பதாக தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லியில் இன்று நடைபெறும் கத்தோலிக்க ஆயர்கள் மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். நாட்டின் பிரதமர் ஒருவர் ஆயர்கள் மாநாட்டில் பங்கேற்பது இதுவே முதல் தடவை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் உள்ள கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையகத்தில் இதுபோன்ற நிகழ்வு நடைபெறும் போது இந்திய பிரதமர் ஒருவர் பங்கேற்பது இது முதல் தடவை என்றும் நாட்டில் இது முக்கியமான நிகழ்வு என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் போது கர்தினாக்கள், ஆயர்கள் மற்றும் திருச்சபையின் முக்கிய தலைவர்கள் உட்பட்ட பலருடன் பிரதம மந்திரி நரேந்திர மோடி கலந்துரையாடுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் நிறுவப்பட்டது. அன்று முதல் அதன் மாநாடுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரேசில் நாட்டில் நேற்று ஏற்பட்ட விமான விபத்தில் பத்து பேர் பலியாகினர். பிரபலமான சுற்றுலா தலம் ஒன்றிலேயே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. குறித்த விமானம் தொலைத்தொடர்பு நிலையம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் போது விமானத்தில் பயணித்தோரும் தரையில் இருந்தோரும் பலியானதாகவும் பெரும்பாலானோர் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த விமானத்தில் பிரேசிலின் முக்கியமான தொழிலதிபரும் அவருடைய குடும்பத்தினரும் பயணித்துள்ளனர். குறித்த தொழிலதிபரே சம்பவ நேரத்தில் விமானத்தை இயக்கிச் சென்றுள்ளார். சம்பவத்தின் போது அவரும் அவருடைய மனைவி மற்றும் மூன்று மகள்மாரும் ஏனைய உறுப்பினர்களும் பலியானதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
Oh my God. Oh no, oh no, no, no. No, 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 no.
They ejected. Holy shit. Joseph's got it on video. Holy shit. Where did that Meu Deus do céu.
Tudo caiu em duas casas aqui. É muita cheio de querosene, tá cheio de querosene aqui. É um negócio absurdo, absurdo.
மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டுள்ள நிலையில் இலங்கை ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் Kfir விமானம் ஒன்றை மேம்படுத்தப்பட்ட நிலையில் இஸ்ரேலிடமிருந்து கொள்வனவு செய்யவிருக்கிறது. இந்த மேம்படுத்தப்பட்ட Kfir விமானம் விரைவில் இலங்கையின் விமானப்படையில் சேர்த்துக் கொள்ளப்படவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இஸ்ரேலினால் தயாரிக்கப்பட்டு இலங்கைக்கு வழங்கப்பட்ட Kfir விமானங்கள் பாவனையில் இருந்து வருகின்றன. எனினும் அவை ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது அதனை மேம்படுத்தப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இதற்கான ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் தற்போது மேம்படுத்தப்பட்ட நவீன வசதிகளுடன் Kfir விமானம் ஒன்று இலங்கைக்கு வழங்கப்படவிருக்கிறது. இது எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் இலங்கையின் விமானப்படையில் சேர்த்துக் கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது இந்த Kfir விமானங்கள் இலங்கையின் பாதுகாப்பு படையினரால் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு தமிழர் பகுதிகளில் குண்டுவீச்சுகளுக்கு பயன்படுத்தப்பட்டமை இங்கு கூறப்படத்தக்கது.